எபிசோட் 57. பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? பாருங்கள். சாந்தி சாந்தி. நீ சாந்தத்தின் மறுபெயரா? இல்லை சாரலின் புது வாசமா? மாலையில் சிவந்த வானமா? இல்லை மதிமயக்கும் மல்லிகை வாசமா? மயில் தோகையின் பரவசமா? இல்லை முளை மார்புடைத்த கருஞ்சிலையா? காந்தளின் கண்மணியா? இல்லை கரிகால் பெருவளத்தானின் கூரிய வாளா? சேர செங்குட்டுவனின் நிமிர்ந்த நன்னடையா? இல்லை வீரமாதேவியின் வீர விழியா? எதுவே ஆனாலும் என்னை நீ பார்ப்பாய், உன் இரு கரம் கொண்டு என்னை நீ காப்பாய். உயிரே உறவே உரையா பணியே மதியே மாணிக்கமே மலையே மதுவே சுனை நீர் சுவையே பாராமுகம் ஏனோ பளிங்கு கல் சிலை பேரழகே. பெரியோர் வாழ்த்த சுற்றமும் நட்பும் சூழ உனை கரம் பிடிப்பேன். இறுதி மூச்சு உள்ளவரை உனை நான் காப்பேன். இச்சத்தியத்தை உன் பாதம் தனில் நான் வைத்தேன். காதல் மொழி பேசு கண்மணியே, என் காதல் கனிந்திட என் உயிர் வாழ்ந்திட ஓர் வார்த்தை சொல்லிடு, என் உறவாய் நீ வந்திடு. சாந்தி சாந்தி. உங்களை பார்த்த பொறாமையா இருக்கு பரத். எத்தனை அழகான கவிதை அவங்களுக்காக நீங்க எழுதினது. இந்த கவிதைய அவங்க படிச்சு இருக்காங்களா? அப்படி மட்டும் படிச்சிருந்தா கண்டிப்பா உங்களை மிஸ் பண்ணி இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க வேற யாரையுமே மீட் பண்ணலையா பரத்? என்னங்க பிரணவ், யார பார்த்தாலும் அவங்க ஞாபகம் தான் வருது. அப்படி இருக்க எப்படி திரும்பவும் ஒரு லவ் சொல்லுங்க? உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்பவே பயமா இருக்குங்க. எங்க எனக்கும் உங்க நிலைமை வந்துருமோன்னு. என்னங்க நீங்க எதுக்கு பிரணவ் அந்த அளவுக்கு யோசிக்கிறீங்க? பாரு ரொம்ப புத்திசாலி பொண்ணு, அழகும் தான். கண்டிப்பா அவங்க உங்களை மிஸ் பண்ண மாட்டாங்க. மீன் கார்த்திக் கிடைக்கலனாலும் உங்களை அவங்க கழட்டி விட மாட்டாங்கன்னு சொல்றேன். எப்படி சொல்றீங்க? அவங்க ரொம்ப அமைதியானவங்க. ரொம்பவே அளந்து அளந்து தான் பேசுவாங்க. அவங்க கார்த்திகை லவ் பண்ணது எங்களுக்கு எல்லாமே பயங்கர ஆச்சரியம். அவங்க யாரையுமே நிமிர்ந்து கூட பார்த்ததே கிடையாது. எப்படி இது நடந்துச்சுன்னு மத்த பசங்க பேசிப்பாங்க. சத்தியமா சொல்றேன், அவங்க மட்டும் உங்களுக்கு கிடைச்சா நீங்க ஒரு லக்கி பர்சன். கண்டிப்பா அது எனக்குமே தெரியும். என்ன சரக்கு அடிக்கணும்னு சொன்னீங்க, வாங்கிட்டு வரலையா?
இல்லைங்க, நான் வேணா ஆர்டர் பண்ணட்டா? நோ நோ நோ, ஒரு ஆளை எதிர்க்க உட்கார வச்சுக்கிட்டு தண்ணி அடிச்சா அது நல்லவா இருக்கும் சொல்லுங்க? அதுக்கு என்னங்க, அதெல்லாம் விடுங்க. கல்யாணத்துக்கு கூப்பிட மறந்துடாதீங்க சரிங்களா? கண்டிப்பா ப்ரோ, எப்படி உங்களை மிஸ் பண்ண முடியும் சொல்லுங்க. சரிங்க, அப்ப நான் கிளம்புறேன், உங்களுக்கும் டைம் ஆகுது இல்லையா? அப்புறம் நான் ரொம்ப போர் அடிச்சிருவேன். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனிவே ஓகே. திருச்சி வந்தா கண்டிப்பா வாங்க சரிங்களா? கால் பண்ணுங்க கண்டிப்பா கண்டிப்பா. திருச்சி வந்தா கண்டிப்பா எப்படியும் நான் மந்த்லி ஒன்ஸ் வருவேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. பார்க்கலாம், நம்ம திரும்பவும் மீட் பண்ணலாம் சரிங்களா? ஓகே, பாய் பாய் பரத் என்று சொல்லி பரத் கிளம்ப, பரத் சென்றவுடன் பிரணவ் சூட்கேஸை எடுத்து எல்லா துணிகளையும் எடுத்து வைத்தான். பகலாபாடிக்கு சென்ற போலீஸ் அங்கே அக்கம் பக்கம் விசாரித்தார்கள். அந்த இடத்தை சுற்றி எந்த கேமராவும் பொருத்தப்படவில்லை என்பதனை அந்த ஏரியாவின் கோவில் நாட்டாமை சொல்ல போலீஸுக்கு எந்த எவிடன்ஸும் கிடைக்காமல் திரும்பின. ஹாஸ்பிட்டலில் இருந்த லோகேஸ்வரியின் அம்மாவை விசாரிக்க சென்ற போலீஸ், ஆனால் டாக்டர் துளியும் அவரை பார்க்கவே கேள்வி கேட்கவோ கூட அனுமதி மறுக்கப்பட்டது. போலீசுக்கு என்ன செய்வது என்று ஒன்றும் புரியாமல் இருந்தன. அவர்கள் வீட்டுக்கு சென்று அக்கம் பக்கம் விசாரிக்கலாம் என்ற தோன்ற, ஏதாவது எவிடன்ஸ் சிக்கும் என்று தோன்ற, போலீசுக்கு லோகேஸ்வரியின் வீட்டு அட்ரஸை எப்படி எடுப்பது என்று தோன்ற, ஆபீஸின் மேனேஜரிடம் இருந்து வாங்கிய லோகேஸ்வரியின் நம்பரை டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலை செய்யும் சுரேஷுக்கு அனுப்பிவிட்டு சுரேஷுக்கு கால் போட்டனர். சுரேஷ், சொல்லுங்க சார். பக்லாபாடி கேஸ்ல அந்த ஸ்பாட்ல எந்த விட்னஸும் கிடைக்கல. அந்த பொண்ணோட கான்டாக்ட் நம்பரை உங்க வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வச்சிருக்கேன். அந்த பொண்ணோட அட்ரஸ், இன்கமிங் அவுட் கோயிங் கால்ஸ் எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு வேணும் சரிங்களா? ஓகே சார், எனக்கு ஒரு ஆஃப் அன் அவர் டைம் தரீங்களா? உங்களுக்கு எல்லாம் அனுப்பி வச்சிடுறேன் கண்டிப்பா. ரொம்ப thanks. சரிங்க சுரேஷ், எனக்கு அனுப்பிட்டு நீங்க ஒரு கால் பண்ணி சொல்லிடுங்களேன். சம்டைம்ஸ் நான் மெசேஜை பார்க்காம இருந்தாலும். சரிங்க சார், கண்டிப்பா சார், நான் சொல்றேன் சார். ஓகேங்க சுரேஷ் என்று சொல்லிவிட்டு காலை வைக்க, அவர்களை வெறித்து வெறித்து பார்த்தபடியே ஒருவன் அவர்களை கடந்து செல்ல, இரண்டு போலீசுமே காலில் இருந்ததால் அதை கவனிக்காமல் போக, இரண்டு போலீசில் ஒருவர் எந்த எவிடன்ஸும் இல்லாததால் வண்டியை ஸ்டார்ட் செய்ய, மற்றொருவர் சுரேஷிடம் பேசிவிட்டு போனை தன் பாக்கெட்டில் வைத்தபடியே பின்னாடி ஏறி உட்கார, அவர்களை வெறித்து வெறித்து பார்த்து சென்ற அவன் இவர்கள் எங்கு பார்த்து விடுவார்களோ என்று எண்ணி இவர்கள் போகும் வரை லேசாக மறைந்து இருக்கலாம் என்று ஒரு படர்ந்த செடியின் பின் தன் உடலை மறைத்து நிற்க, பின்னாடி உட்கார்ந்த போலீஸ் அதை கவனித்துவிட்டு உடனே வண்டியை நிறுத்த சொல்லி வேகமாக இறங்க. இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.